பகுத்தறிவு முற்போக்கு சீர்திருத்தம் சகோதரத்துவம் சமூக நீதி எல்லாம் பேசிவிட்டு சாதி மதம் சாராயம் திரைப்போதை நாலு போதைக்கு அடிமையாக்கி அடுத்த தலைமுறையை ஒண்ணுக்கு மதமாக பராக்கியவர்கள் இந்த பராரி கூட்டத்தின் ஆட்சி இவர்களின் ஆட்சி சாராயம் குடித்த சத்தவனுக்கு காசு கொடுக்குது ஓடுது அவன் பிள்ளையை நான் படிக்கிறது அவனுக்கு அரசு வேலை கொடுப்பேங்க பத்து பத்து லட்சத்தை எடுத்து கொடுக்குது எல்லா பயிலும் போய் பாக்குறான் சட்டப்படி குற்றத்தை கொழுப்படுத்தி போய் குடிச்சு செத்ததை நடிகனை பார்க்க போய் சிக்கி செத்ததுக்கு முப்பத்தி நாலு லட்சம் கொடுக்கு முப்பத்தி நாலு லட்சம் ஒரு இருந்து விளவு விளை நிலத்தில வேளாண்மை நிலத்தில உழைத்துக் கொண்டிருந்த நம்ம அக்காவும் தங்கையும் செத்து போன அஞ்சு பேரை ஏறிட்டு போக்க ஒரு நாடு இல்லை இந்த நாய்ப்பாய் நாட்டுல செத்துன நெத்தியோட உத்தரவ போட்டு வச்சு ஒரு பயதரா வரல இதான்டா இவங்க ஆட்சி பயங்கர ஒரிசாவுல நாங்க நம்ம முன்னவர்கள் கலந்தாங்க அவனவன் இருந்த இடத்தில் அவனவன் கடமையை செஞ்சான் அவன் வாழ்ந்த காட்டை காடாக வைத்திருந்தான் வீரப்பன் வேண்டடா பதில் இருக்கு நீங்க பதில் இருக்கு அவிட்டே வீரப்பனே திருடன் அப்படி என்றால் ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் பேர் என்ன எத்தனை கோடி செத்து இருக்கு நீ எண்ணி முடிக்கிறது அவங்களுக்கு எவ்வளவு மகா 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 போட்டு கூட திருடர் பட்டம் கொடுக்கலாம் அவ்வளவு பெரிய திருடர்கள் அவர்கள் திருடர்களுக்கு ஒரு சங்கம் இருந்தால் அதன் தலைவர்கள் திருடன் அப்படிப்பட்ட ஒரு வீரனை நான் நினைவில் கொண்டிருக்கிறோம் காடு என்பது காடு அது இல்லாத அமையாது நாடு நீரின்றி அமையாத உலக என்றால் காடின்றி அமையாத நீர் என்பதை அறிவார்ந்த எனது தம்பிதங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் கற்றுக்கொள்வது அவன் இருக்கிறவர பயந்தான் அவர் இல்ல சுதந்திரமா வெட்டி வைக்கிறான் என் தம்பி சீமந்தன் மாதிரி காட்டுக்குள்ள ஆடு மாடு மேஞ்சா அது வந்து அங்க இருக்கிற வன விலங்குகளா ஆபத்து வந்துருமா எனக்கிட்ட கதை சொல்றான் டே மங்கினி பிள்ளைகளா நாங்க தினம் படிக்கிறோம்டா படுக்கை இறை இருக்குல்ல கால் நீட்டி படுக்கிற இடத்தை தவிர சுற்றி இறையில வந்து வர்றா வெறும் புத்தகம்டா பிக்காடி பழ வந்து பாரு படிச்சுக்கிட்டே இருப்படா உலகத்தில் என்ன நடக்குது என்ன நடக்குது காடுனா என்ன நீர்னா என்ன அருவினா என்ன ஆறுனா என்ன மலைனா என்ன இதோட நாங்க என் பரம்பரை ரத்தம்டா உயிர் கூட்டம் காட்டு விலங்குகளுக்கு எங்க ஆடு மாடு போய் பெயர் பாதுகாப்பு சூழல் உருவாகிருதான் அப்ப கல்குவாரியில வெடி உள்ள வச்சு தகர்த்து தகர்த்து வெட்டி போய் அப்ப அந்த ஆடும் மாடு எல்லாம் நல்லா அந்த வாழ்கிற சிங்கம் மூலிகை எல்லாம் நல்லா வெட்டி விடுங்க மகிழ்ச்சியா இருக்கடா டேய் அந்த குவாரிய தோண்டின இடத்துல இந்த குவாரி உரிமையாளம் பட்டியல் எல்லாம் எடுத்து வச்சு ஒரு நாள் நீ வெட்டி எடுத்த பொக்கனே உன்னை தூக்கி வச்சு நான் புதைக்கல நீ பாதுகிடலாம் பாதுகிட யார் ஒரு குவாரி ஓனரு ஆள் அவர் மட்டும் துப்பாக்கியோட இப்படி காட்டுக்குள்ள சுத்திட்டு இருந்தா இந்த குவாரி நான் வரலங்க எனக்கு குவாரின் வாரி வாரி எடுத்துக்கிட்டு போறதுனால வச்சிருக்க அப்படிப்பட்ட ஒரு வீர மகனை நாம் இருக்கிறோம் அவருக்கு அவருடைய பிள்ளைகள் நாம் பெருமிதத்தோடும் திமிரோடும் நம்முடைய வீர வணக்கத்தை காலையில் செலுத்தினோம் மறுமுறை ஒருமுறை என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துவதில் நான் மகிழ்கிறேன் அவருக்கு முன்னவன் தமிழ் பேரினத்தின் வீரத்தின் பெரும் வடிவமாக இருக்கிற நம்முடைய முன்னவன் நம்முடைய வீர பெரும்பாட்டின் தீரன் ஒரு சிறிய காணொளி ஆவணத்தை நம்ம நாம் அது செயற்கை நுண்ணறிவில் தயாரித்தது என நம் பாட்டனுடைய படங்கள் நம் இடத்தில் இல்லை வரலாற்று செய்திகளும் முழுமையாக இல்லை ஏனால் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் புரட்சால் அம்பேத்கர் சொன்னதை போல என் அன்பு தம்பி தங்கைகளே வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் அப்படி நிராகரிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் பிள்ளைகள் நாங்கள் இன்று எங்களுக்கான வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிறோம் அதில் ஒரு பக்கம் தான் என்னுடைய வீர பெரும்பாட்டின் தீரனின் இந்த வீர புகழை போற்றுகிற இந்த நிகழ்வு அன்னைக்கு அவர் நினைவு இனத்தில் என்ன பண்ண அன்னைக்கு தான் மேலே ஏறி மாடு மாடுமை போயிட்டேன் அந்த இடத்தில் வச்சு சொன்னேன் என் தீரனின் நினைவுதான் தீரனின் நினைவுதான் எங்கள் இதயத்தில் ஒவ்வொரு தமிழ்நாட்டின் ஒவ்வொரு தடம் அவன் காலடிப்பட்ட தடம் தான் எங்கு நின்றும் எந்த இடத்தில் நின்றும் அவன் பெரும் புகழை நாம் போற்றிக்கொண்டே இருக்கலாம் அதனால் இன்றும் அவன் நினைவுதான் என்றும் நம் இதயத்தில் அவன் நினைவுதான் அதைத்தான் நான் சொன்னேன் எங்கள் சிந்தை முழுக்க சின்னமலை சிறுநறி கூட்டம் எந்த முலை என்கிற முழக்கத்தை முன்வைத்தேன் எங்கள் பாட்டனின் வீரம் பட்டு போகாது அவன் பரம்பரை பிள்ளைகள் எங்களை விட்டு போகாது அவன் கனவு பெரிது தீரன் அவன் அவன் பேரன் அவன் அருமை பெருமக்களே ஒரே ரத்தமா அதே வீரம் என்று முழக்கத்தை முன்வைத்தேன் நான் காரணம் என்ன காரணம் என்ன அடிமையாக வாழ்வது அவனுக்கு பிடிக்கவில்லை அடித்தவன் அதிகாரத்தின் கீழே அன்னை நம் வாழ்வதை அவனுக்கு பிடிக்கவில்லை அழக அவன் நான் உனக்கு வரி கட்டுவதை எதிர்க்கவில்லை நீ என்னை ஆழ்வதையே எதிர்க்கிறேன் என்றான் அதேதான் எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் அடிமை வாழினும் உண்மை சாவு மேலானது எதுக்கு இடத்திலே மண்டியிட்டு வாழ்வதை விட மானத்தோடு போரிட்டு மாந்து போகலாம் அடுத்தவன் காலிலே விழுந்துதான் வாழ வேண்டும் என்ற நிலை இருக்குமானால் நான் எழுந்து நின்று இறந்து போவேன் என்கிறான் சேகநேரா அதற்கு முன்பே நம் முன்னவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள் யார் நிலத்திலிருந்து யாரிட வரி எடுத்துட்டு போறது யார் நீ நிலம் என்பது உழைப்பு என்பது விளைச்சல் என்னது? உனக்கு எதற்காக வரி கட்ட வேண்டும் அந்த எண்ணம் அடுத்தவன் ஆள்வதில் வாழப் பிடிக்காத வீரன் நம்முடைய பாட்டன் தீரன் அவர்கள் அதேதான் நேருக்கு நேராக ஒரே ரத்தம் அதே வீரம் நிலமும் களமும் தான் தான் வேறு அந்த நிலத்தில் இருந்த நம் தலைவன் யாராச்சிங்களன் நீ எது கலைஞ இது என் நிலம் என்னை அடக்கி ஓடிக்காள்வதற்கு நீ யாரு இங்கே தீரன் அங்கே அவன் பெயர் நமது முன்னவர்கள் எல்லோரையும் பாருங்கள் காட்டிய எல்லோரையும் பாருங்கள் அவன படத்திலே நம்முடைய பாட்டன் நம்முடைய பாட்டி வேலுநாச்சியார் மன்னர் ராணி பாட்டன் அரசன் நம்முடைய பாட்டன் அழகமுத்துக்கோள் அரசன் மன்னன் அதற்கு முன்பிருந்த மூவேந்தர்கள் எல்லாம் சேர சோழ பாண்டிய பேரரசர்கள் அரசியர்கள் முத்து வடுகரோ கட்டப்பம்மரோ மன்னர் கட்டப்போ மர கட்டளையிட்டால் மக்கள் வர வேண்டும் அரசை அரசனின் உத்தரவு ஆனால் தீரன் சின்னமலையார் மன்னனா இல்லை இல்லை மன்னனாக ஆக்கப்பட்டவன் மன்னனாக பிறந்தவனா இல்லை சாதாரண உலக குடியிலே ஒருவனாகும் பிறந்த மகன் ஏனைய மகன் ஒரு பாமரன் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த மகன் அவன் நாட்டு விடுதலைக்கு போராட வா என்று கூப்பிட்டான் என்று அறிவார்ந்த தமிழ்ச் சமூக மக்கள் கூப்பிட்டு ஆனால் என் தீரன் கூப்பிட்டு வந்தான் மக்கள் காரணம் வீரன் அவன் வீரன் எவ்வளவு ஆளுமை எவ்வளவு ஆற்றல் இருந்தான் அவன் மக்களை பேசி ஒருங்கிணைத்து பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களை அவன் திரட்டி இருக்க முடியும் என்பதை எண்ணரும் தமிழ் மக்கள் சிந்திச்சு வாங்கணும் இதற்கு தான் என் அன்பு மக்களே வரலாற்றில் புரட்சி என்று ஒரு எளிய மகன் அடிமைப்பட்டு கிடக்கிற அண்மை இனத்தின் விடுதலைக்காக வா போராடி சாவோம் என்று கூப்பிடுகிற போது உயிரை கொடுக்க துணிந்து ஓடி வந்த கூட்டம் இருக்குமானால் அது இந்த நிலத்தில் முதன் முதலாக நம்முடைய வீர பெரும்பாட்டன் தீரனுக்குத்தான் அந்த வரலாறு இந்த நிலத்தில் எவனுக்கும் இல்லை அவன் ஒருவனுக்குத்தான் அதற்கு பிறகு எவனுக்கு உண்டு அவனுடைய பேரன் ஒரே ரத்தம் அதே வீரம் இந்த நிலத்தில் தீரன் அந்த நிலத்தில் பிரபாகரன் அந்த நிலத்தில் அவன் யார் அவன் யார் முதலமைச்சர் மகனா அமைச்சர் மகனா அதிபர் மகனா இல்ல கோடீஸ்வர செல்வந்தனுடைய பிள்ளையா யார் ஒரு எளிய மகன் சாதாரண மகன் பல குடிகளின் ஒரு குடியில் தோன்றிய ஒரு குடிமகன் தன் அன்னை நிலம் அடிமைப்பட்டு கிடக்கிறது இடத்தில் மண்டியிடுகிறது நம் அக்கா தங்கையை துப்பாக்கியை காட்டி வன்முணம் செய்து கொலை செய்கிறான் துடிக்க துடிக்க கொண்டு குவிக்கிறான் வீட்டை இடிக்கிறான் நாட்டு எல்லையை பறிக்கிறான் ஆக்கிரமிக்கிறான் இதை பார்த்து கொண்டிருப்பதை விட போராடி சாகலாம் அங்குதான் அடிமை வாழ்விலும் உரிமை சாது மேலானது என்ற முழக்கத்தை முன்வைக்கிறான் அந்த முழக்கத்தை முன்வைத்து மக்களை திரட்டுகிறான் தன்னோடு படித்த ஐந்து ஐந்து நண்பர்களை கொண்டு காத்து புகுந்தவன் ஐந்து பேரோடு சென்ற அவனுக்காக ஐம்பதாயிரம் பேர் செத்திருக்கிறார்கள் என்றான் அவன் எவள புரட்சியாளன் அவனை நம்பிருக்கான் பாரு இவன் கூட போய் சாவாமனா நாட்டுக்காக அன்னை நிலத்தை மீட்பதற்காக உயிரை கொடுப்போம் என்று செத்திருக்கிறார்கள் பெருமான்களா இல்லை அதற்கிடையாக பெண் மக்கள் வீர மக்கள் வீர மகள் ஒருவர் இருவர் அல்ல ஆயிரக்கணக்கான வேலு நாச்சியார்கள் வீர போர் புரிந்து மாண்டார்கள் அப்படிப்பட்ட ஒரு படையை அவன் தயார் செய்தான் நேருக்கு நேர் ஒரே ரத்தம் அதே வீரம் காலம் வேறு களம் வேறு